Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
வணக்கம். தமிழக அரசியலில் இன்று நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை அரை நிமிட செய்திகளாக வழங்குவதற்காக நான் வெங்கட் பிரியன். முதலில் தலைப்பு செய்திகள். பேச நாக்கு இருக்காது, விஜய் கட்சியினருக்கு வேல்முருகன் எச்சரிக்கை. இலக்கியம் தொடர்பாக மட்டுமே பேசினோம், அரசியல் புயலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த திருமா. பொதுச் செயலாளர் பதவியை இழப்பார் இபிஎஸ், கே என் நேரு விமர்சனம். எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி மீது மூன்று வழக்கு, சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை. கூட்டணி ஆட்சி சத்தம், இபிஎஸ்ஸின் புதிய திட்டம். மருத்துவர்கள் நியமனத்தில் பற்றாக்குறை, அரசுக்கு நயினார் கேள்வி. திமுக சீட்டை குறைக்காது, காங்கிரசின் அதீத நம்பிக்கை. மதிமுக அலுவலகம் மீது தாக்குதல், காவல்துறையில் புகார். இபிஎஸ்க்கு இது கூட தெரியாதா? சிவசங்கர் பதிலடி. நூறு சதவீத வாக்குச்சாவடிகள் இனி நேரலையில் கண்காணிப்பு. இனி செய்திகளை பார்க்கலாம். விஜய் குறித்து சர்ச்சையாக பேசியதற்கு தவாக தலைவர் வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தவெகவினர் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் நான் பேசிய கருத்தில் எவனிடத்திலும் எவ்வளவு பெரிய கொம்பனிடத்திலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று வேல்முருகன் மீண்டும் சீண்டியுள்ளார். யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சுண்டக்கா பசங்களா யாருடா நீங்க என்ற வார்த்தையை பயன்படுத்த நாக்கு இருக்காது என்று எச்சரித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனுடன் திருமாவளவன் இன்று காலை சந்தித்ததை அடுத்து அரசியலில் பெரும் புயல் வீச தொடங்கியுள்ளது. குறிப்பாக அதிமுக கூட்டணியில் விசிக இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் அடிபட்டது. இது தொடர்பாக திருமாவளவன் வைகை செல்வன் எழுதிய புத்தகங்களை வழங்கினார். இலக்கியம் தொடர்பாக மட்டுமே பேசினோம், அரசியல் எதுவும் பேசவில்லை என தெளிவுபடுத்தினார். ஒரே கூட்டணியில் தூற்றவும் செய்கிறார்கள், துதியும் பாடுகிறார்கள் என்று அதிமுக பாஜக கூட்டணியை அமைச்சர் கே என் நேரு விமர்சித்துள்ளார். கூட்டணி ஆட்சி என்று தினம் சொல்லி இபிஎஸ்ஸின் வயிற்றில் புலியை கரைக்கிறது கமலாலயம் என்று விமர்சித்த அவர், அடுத்த மே தினத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை இபிஎஸ் இழந்து நிற்பார், இதை தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் எம்எல்ஏவுமான பூவை ஜெகன்மூர்த்தி மீது திருவலாங்காடு போலீசார் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காதல் விவகாரத்தில் சிறுவனை கடத்த உதவியாக இருந்த அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்தவர் நேற்று கோர்ட்டில் ஆஜரானார். இந்த நிலையில் அவரிடம் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டு சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அதிமுக கூட்டணி இன்னும் முழு வடிவம் பெறாத நிலையில் கூட்டணி ஆட்சி என பாஜக பாமகவினர் பேசி வருவது புது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாமக தேமுதிகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவை பாஜகவின் வசம் விட்டதே இதற்கு காரணம் என அதிமுக மூத்த தலைவர்கள் சிலர் கூற, இபிஎஸ் ஆலோசனையின்படி விரைவில் டீம் ஒன்று தயாராகி வருவதாகவும் அந்த டீம் தைலாபுரம் மற்றும் கோயம்பேட்டிற்கு சென்று கூட்டணியை உறுதி செய்யும் பணிகளை செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவர்கள் பற்றாக்குறையால் திருப்பூர் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளரே சிகிச்சை அளித்ததாக வெளியான செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக நயினார் நாகேந்திரன் பதிவிட்டுள்ளார். அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர் பற்றாக்குறையால் நிகழும் மரணங்கள் தொடர்கதையாகிவிட்டதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
மருத்துவர்கள் நியமனம் மீது திமுக அரசு எப்போது கவனம் செலுத்தும் எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். இந்தியா கூட்டணிக்கு தேமுதிக மட்டுமல்ல, யார் வந்தாலும் வரவேற்போம் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடங்களை திமுகவிடமிருந்து பெறுவது குறித்து அகில இந்திய தலைமைதான் முடிவு செய்யும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தொகுதிகளை குறைத்துக் கொடுக்க மாட்டார்கள் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் விவரங்கள் தெரியவில்லை. இந்த நிலையில் கல்வீசியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதிமுக சார்பில் சென்னை போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசாரணை பற்றி அறியாமலா இபிஎஸ் காவல்துறைக்கு பொறுப்பு வகித்தார் என்று அமைச்சர் சிவசங்கர் பதிலடி கொடுத்துள்ளார். பாமக நிர்வாகியை கொலை செய்தது பாஜக நிர்வாகியின் மகன் என அவர் ஏன் சொல்லவில்லை என கேள்வி எழுப்பிய சிவசங்கர், துப்பாக்கி கலாச்சாரம்தான் இபிஎஸ்ஸின் ஆட்சியில் நிலவிய அமைதி, வளம், வளர்ச்சியா? அதிமுக ஆட்சியில் துப்பாக்கி கலாச்சாரம் பற்றி ஹைகோர்ட் கண்டித்தது நினைவில்லையா என சாடியுள்ளார். ஈசி வாக்குப்பதிவு முறையாக நடைபெறுவதை உறுதி செய்ய இனி நூறு சதவீதம் வாக்குச்சாவடிகளையும் ஆன்லைனில் நேரலையில் கண்காணிக்கப் போவதாக ஈசி அறிவித்துள்ளது. தற்போது வரை ஐம்பது சதவீதமாக உள்ளது. இதை மேலும் ஐம்பது சதவீதம் அதிகரிக்க ஈசி முடிவு செய்துள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலில் முதல் முறையாக இது அமலுக்கு வருகின்றது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலிலும் இது அமல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய அரசியல் செய்திகளோடு நாளை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.